கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாயிருக்கிறேன்.
சிறையிருப்பை மாற்றும் தேவன். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தனவற்றை எல்லாம் இரண்டு மடங்கு ஆக்கினார். பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நாம் சுயநலமாகவே ஜெபிக்கிறோம். நான், எனது குடும்பம், என் தேவைகள் என்று நம் சொந்த வேலைகளுக்காகவே ஜெபிக்கிறோம். ஆனால் யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபித்தார். தன்னுடைய பிரச்சனையான வேளையிலும் கூட அவர் தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்தார். இறைவன் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி அவர் இழந்த எல்லாவற்றையும் அவருக்கு இருமடங்காக திரும்ப கொடுத்தார். நாம் பிறருக்காக ஜெபிக்கும்போது இறைவன் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். இன்று நம்முடைய ஜெபம் எப்படி உள்ளது? சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் நமது குடும்பம் என்று எப்பொழுதும் நம்முடைய தேவைகளுக்காகவே ஜெபிக்கிறோம். நம்முடைய தேசத்தை குறித்து நாம் கவலைப்படுவதில்லை. தேசத்திற்காக நாம் ஜெபிக்கும்போது இறைவன் நம்முடைய தேவைகளை சந்திப்பார், நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். யோபுவை போன்று நாமும் பிறருக்காக, தேசத்திற்காக, துன்பத்தில் இருப்பவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கும்போது இறைவன் நிச்சயம் நம் சிறையிருப்பை மாற்றி நமக்கு பரிபூரண விடுதலையை தருவார். எந்தெந்த காரியங்களில் நமக்கு ஆசீர்வாத குறைபாடுகள் உள்ளதோ அவை எல்லாவற்றையும் மாற்றி நம்மை செழிக்கச் செய்வார். அன்பு இறைவா, நான் எனது குடும்பம் என்று சுயநலமாக இல்லாமல் தேசத்திற்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கும் ஜெப பாரத்தை எங்களுக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.